அனைவருக்கும் வணக்கம். தினம் ஒரு திருக்குறள். பொருட்பால் அமைச்சியல், அதிகாரம் அறுபத்தி எட்டு, வினை செயல் வகை. குறள் எண் ஆறுநூற்று எழுபத்தி மூன்று. ஒல்லும் வாயெல்லாம் வினை நன்றே, ஒல்லாக்கால் செல்லும் வாய் நோக்கிச் செயல். ஒல்லும் வாயெல்லாம் வினை நன்றே, ஒல்லாக்கால் செல்லும் வாய் நோக்கிச் செயல். ஒரு செயலைச் செய்ய இயலுமிடத்தில் எல்லாம் செய்து முடித்தல் நல்லது. செய்ய இயலாத போது முடிப்பதற்கேற்ற வழிகளை ஆராய்ந்து செய்ய வேண்டும். ஒரு செயலைச் செய்ய இயலுமிடத்தில் எல்லாம் செய்து முடித்தல் நல்லது. செய்ய இயலாத போது முடிப்பதற்கேற்ற வழிகளை ஆராய்ந்து செய்ய வேண்டும். குறள் வழி நடப்போம், வாழ்வின் உன்னத நிலையை அடைவோம். நன்றி, வணக்கம்.